செம்மணி புதைகுழியில் நேற்றைய தினம் 7 எலும்புக்கூடுகள் அடையாளம். இதுவரை 72 எலும்பு தொகுதிகள் கண்டெடுப்பு. செம்மணி மனித எச்சங்கள் தொடர்பில் தேவநேசன் குழுவின் அறிக்கையை இணைத்து ஆய்வு செய்தால் பல உண்மைகள் வெளிவரும், சுமந்திரன் நம்பிக்கை. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை ஏற்கும் ரோம் சட்டத்தில் இலங்கை ஒப்பமிட வேண்டும், இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அரசுக்கு பரிந்துரை. அனுர அரசின் சதியொன்று அம்பலம். 23ஆம் தேதியன்று கருப்பு கொடி போராட்டத்திற்கு கஜேந்திரன் அழைப்பு. மக்களின் பேராதரவுடன் அனுர அரசை மிக விரைவில் வீட்டுக்கு விரட்டியடிப்போம், ஐக்கிய மக்கள் சக்தி சூளுரை. காஷா மீது மீண்டும் தாக்குதலை ஆரம்பித்த ஆஸ்திரேலிய துருப்பினர். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற காணாமல் ஆக்கப்பட்டோர்கள் தொடர்பில் கலாநிதி தேவநேசன் நேசையா தலைமையிலான குழுவினரால் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் உள்ள விவரங்களை தற்போது சிந்துபாத்தி மனித புதைகுழியில் கண்டறியப்படும் மனித எச்சங்களுடன் தொடர்புபடுத்தி ஆராய்வதனூடாக பல்வேறு உண்மைகளை வெளிக்கொண்டு வர முடியும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் சம்பவங்கள் தொடர்பில் ஆராய்வதற்கென கலாநிதி தேவநேசன் நேசையா தலைமையில் KH ஹாம்லஸ் பெர்னாண்டோ, ஜெமிசா இஸ்மாயில் மற்றும் MCM Iqbal ஆகிய உறுப்பினர்களுடன் கூடியதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவால் நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை 2003ஆம் ஆண்டு அக்டோபர் 28ஆம் தேதி ஆணைக்குழுவிடம் கையளிக்கப்பட்டது. 1990இலிருந்து 1998ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் வவுனியா ஆகிய பகுதிகளில் பதிவான வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டல் சம்பவம் மற்றும் அந்த பகுதிகளில் வீட்டு உரிமையாளர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டமை என்பன தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்கென நியமிக்கப்பட்ட இந்த குழுவின் அறிக்கையில் 1990ஆம் ஆண்டு முதல் 1998ஆம் ஆண்டு இடைப்பட்ட காலப்பகுதியில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் பெயர், வயது, காணாமல் ஆக்கப்பட்ட ஆண்டு, இறுதியாக சென்றிருந்த இடம், நேரடியான சாட்சி, முறைப்பாடு அளித்தவர் விவரம் உள்ளிட்ட அவசியமான விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. எனவே இது பற்றி சுட்டிக்காட்டிய சுமந்திரன் அந்த அறிக்கையில் உள்ள விவகாரங்களையும் தற்போது செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியில் கண்டறியப்படும் மனித எச்சங்கள் பற்றிய விவரங்களையும் ஒன்றிணைந்து ஆராய்வதனூடாக இந்த மனித எச்சங்களுக்கு சொந்தமான நபர்கள் தொடர்பான பல்வேறு உண்மைகளை வெளிக்கொண்டு வர முடியும் எனவும் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ஸ்தாபிக்கும் சர்வதேச பிரகடனத்தை ரோம் சட்டம் என்பர். அந்த சட்டத்தை அங்கீகரித்து அதில் ஒப்பமிடுவது குறித்து இலங்கை அரசு பரிசீலிக்க வேண்டும். இவ்வாறு இலங்கை அரசுக்கு பரிந்துரை செய்திருக்கின்றது இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு. அந்த ஆணைக்குழுவின் ஆணையாளர்கள் ஐவரும் சேர்ந்து இந்த சிபாரிசை முன்வைத்துள்ளனர். ஐநாவின் காணாமல் போனவர்களுக்கான குழுவுக்கு இலங்கை அரசு இப்போது ஓர் அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டியுள்ளது. அந்த கட்டத்தில் அதற்கு சமாந்தரமாக ஓர் அறிக்கையை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவும் சமர்ப்பிக்க வேண்டும். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அந்த அறிக்கையை நேற்று தினம் சமர்ப்பித்து வெளியிட்டுள்ளது.
அதிலேயே ரோம் சட்டத்தின் ஏற்று ஒப்பமிடுமாறு இலங்கை அரசுக்கு பரிந்துரைக்கின்றது இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு. தெல்லிப்பளை சுகாதார மருத்துவ அதிகாரி பணிமனை யாழ்ப்பாணம் தாதிய பயிற்சி கல்லூரி மாணவர்கள் தாய்மார்கள் கழகங்கள் இணைந்து நடாத்திய இளையோர் சுகநல கண்காட்சி விழிப்புணர்வு நடைபவனி என்பன வடக்கு மாகாண ஆளுநர் நாவின வேதநாயகம் பங்கேற்புடன் நேற்றைய தினம் திங்கட்கிழமை நடைபெற்றது. தெல்லிப்பளை ஜூனியர் கல்லூரியின் கல்வி அம்பி கலையரங்கில் மேடை நிகழ்வுகள் தெல்லிப்பளை சுகாதார மருத்துவ அதிகாரி பரானந்தகுமார் தலைமையில் நடைபெற்றன. இந்த நிகழ்வில் வைத்து தாய்மார் கழகங்களிடையில் நடத்தப்பட்ட போட்டியில் வெற்றி பெற்ற தாய்மார் கழகங்களுக்கான கேடயங்களும் வழங்கி வைக்கப்பட்டன. உயிர்கொல்லி போதைப் பொருள் மற்றும் வீதி விபத்துகளில் இருந்து மீட்கெடுக்கும் விழிப்புணர்வாக நடைபவனி தெல்லிப்பளை ஜூனியர் கல்லூரியிலிருந்து ஆரம்பமாகி தெல்லிப்பளை சுகாதார மருத்துவ அதிகாரி பணிமனை வரையில் இடம்பெற்றது. அதன் பின்னர் அங்கு ஆளுநரால் கண்காட்சி ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களான வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர், யாழ்ப்பாணம் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆகியோர் கலந்து கொண்டனர். அவர்களுடன் யாழ்ப்பாணம் தாதிய பயிற்சி கல்லூரியின் அதிபர், வலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர், பிரதேச சபை தவிசாளர், ஜூனியர் கல்லூரியின் அதிபர் ஆகியோரும் பங்கேற்றனர். மக்களின் ஆணைக்கு மாறாக செயற்படும் அனுர அரசை மக்களின் பேராதரவுடன் மிக விரைவில் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார MP தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த அரசு ஆட்சிக்கு வந்தால் மக்களுக்கு எந்தவித பயனும் ஏற்படவில்லை. அனுர தரப்பினர் தேர்தல் காலத்தில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் அனைத்தையும் பொய்யானவை என்று தற்போது நிரூபணமாகியுள்ளன. ஏழை மக்களின் வயிற்றில் அடிக்கும் செயற்பாடுகளையே இந்த அரசு தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றது. மக்களின் ஆணைக்கு மாறாக செயற்படுத்தப்படும் இந்த அரசை மக்களின் பேராதரவுடன் மிக விரைவில் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சி பீடத்தில் மக்கள் அமர்த்துவார்கள். நாம் ஆட்சிக்கு வந்தவுடன் குறுகிய காலத்தில் மக்களின் அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண்போம் என குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் நாவின வேதநாயகனை சாவகச்சேரி பிரதேச சபையின் தவிசாளர் பொன்னையா குகதாசன் தலைமையிலான குழுவினர் ஆளுநர் செயலகத்தில் நேற்று தினம் திங்கட்கிழமை மாலை சந்தித்து கலந்துரையாடினர். இந்த சந்திப்பில் ஆதன மதிப்பீடு மேற்கொண்டு வரி அறவிடுவதற்கான ஒத்துழைப்புகள் மற்றும் சபையின் ஆளணி வெற்றிடங்களை நிரப்புவதற்கான கோரிக்கைகளை ஆளுநரிடம் அவர்கள் முன்வைத்தனர். மேலும் சபையின் 2 உப அலுவலகங்கள் தனியார் கட்டடங்களில் இயங்கி வரும் நிலையில் அதனை அமைத்து தருவதற்கான நிதி ஒதுக்கீட்டும் கோரிக்கை முன்வைத்தார். இவற்றுக்கு தேவையான ஒத்துழைப்புகளை வழங்குவதற்காக ஆளுநர் தெரிவித்தார். அகில இலங்கை ஜம்மியதுல்லா உலமா சபை அக்கரைப்பற்று கிளையின் உலாமாக்களுக்கிடையிலான சிநேகபூர்வ ஒன்று கூடல் நிகழ்வு அதன் தலைவர் மௌலவி எம் ஹலாமுல்லாக் தலைமையில் அக்கரைப்பற்று கடற்கரையில் உள்ள தனியார் விருந்தகம் ஒன்றில் கடந்த சனிக்கிழமை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பிரதேச சபையைச் சேர்ந்த மூத்த உலமாக்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டனர். இளம் உலமாக்களின் அறிமுகம் கௌரவிப்பும் மிக விமர்சையாக இடம்பெற்றன. சுமார் 100க்கும் மேற்பட்ட உலமாக்களின் பங்கேற்புடன் நடைபெற்ற இந்நிகழ்வில் ஒன்று கூடலை சிறப்புற வைக்கும் வகையில் மௌலவிமார்களின் ஹசீதா, அரபு பாடல்கள் மற்றும் சிறப்பு பயான்கள் என்பனவும் இடம்பெற்றன. அத்தோடு முன்னாள் உலமா சபையின் அக்கரைப்பற்று கிளையின் தலைவர் மௌலவி எம் அப்துல்லா லத்தீப் அவர்களினால் விசேட தூவா பிரார்த்தனையும் இடம்பெற்றது. தேசிய மக்கள் சக்தி அரசின் பயணம் தவறெனில் அதற்கு எதிராக மக்கள் கிளர்ந்தெழுவார்கள் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் கருத்து தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு ஆட்சி வந்து 8 மாதங்களே கடந்துள்ளன. எனவே அரசின் பயணம் சரியோ அல்லது தவறா என்பது 1.5 வருடங்கள் சென்ற பின்னரே அறியக்கூடியதாக இருக்கும் என கூறியுள்ளார். பயணம் சரியெனில் மக்கள் தொடர்ந்து ஆதரவு வழங்குவார்கள். தவறான பயணமெனில் மக்கள் எதிர்ப்பை வெளியிடுவார்கள். நாட்டில் இன்னமும் உரிய மாற்றமும் இடம்பெறவில்லை என்றே நானும் கருதுகின்றேன். பொருட்களின் விலை அதிகமாக உள்ளது. மக்களுக்கு வாழ்வதற்கு கஷ்டமாக உள்ளது. அதேவேளை கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் உரிய மதிப்பாய்வின் பின்னரே அது பற்றி கருத்து வெளியிட முடியும் என குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலிய துருப்பினர் மத்திய காசாவில் உள்ள டெய்ர் அல் பலாக் நகரத்தின் மீது தரை மற்றும் வான்வெளி தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளனர். இஸ்ரேலிய ராணுவ நடவடிக்கைகள் நேற்று தினம் ஆரம்பமாகியுள்ளன. அதன்படி யுத்த தாங்கிகள் மற்றும் ராணுவ வாகனங்கள், கனரக பீரங்கிகள் வான்வெளி பாதுகாப்பின் கீழ் நகரத்தினுள் நுழைந்ததாக உள்ளூர் செய்தியாளர்கள் தெரிவித்தனர். தெற்கு காசாவிலிருந்து இடம்பெயர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த பிரதேசத்திலேயே அதிகளவில் வசித்து வருகின்றனர். கமாசினால் பிடிக்கப்பட்ட இஸ்ரேலிய பணைய கைதிகளும் இந்த நகரத்தை அண்டிய பகுதியில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. அதே நேரம் ஹமாஸுக்கு எதிராக கடந்த 21 மாதங்களாக நடைபெறும் போரில் இந்த நகரை குறிவைத்து தரைவழி தாக்குதல் மேற்கொள்வது இதுவே முதல் முறை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த 24 மணி நேர காலப்பகுதியில் 19 பேர் பட்டினி காரணமாக மரணித்துள்ளதாக கமாஸின் கட்டுப்பாட்டில் உள்ள சுகாதார அமைச்சின் மருத்துவர் ஒருவர் அறிவித்துள்ளார். எதிர்வரும் 23ஆம் தேதியன்று நட்புறவு பாலம் என்ற பெயரில் யாழ்ப்பாணத்தில் அனுர அரசின் பாரிய சதித்திட்டம் ஒன்று நிகழவுள்ளதாக எச்சரித்துள்ள இலங்கை தேசிய மக்கள் சக்தியின் செயலாளர் கஜேந்திரன், அனுர அரசின் எடுபிடிகளாக செயற்படும் நபர்களின் இந்த வலையில் வீழாது அன்றைய நாளில் கருப்பு கொடி கட்டி அதற்கு எதிர்ப்பு வெளிப்படுத்த வேண்டும் என மக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். கொக்குவிலில் உள்ள தனது அலுவலகம் ஊடக சந்திப்பொன்றை நடத்தி அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமைகள் கூட்டத்தொடரிலே இலங்கை தொடர்பாக ஒரு புதிய தீர்மானம் வர இருக்கின்றது. இந்த வேளையில் இலங்கையிலே ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை காரணம் காட்டி இந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை முழுமையாக ஒரு மூடி மறைக்கின்ற ஒரு முயற்சிகள் சில சர்வதேச சக்திகளும் இலங்கை அரசாங்கமும் சேர்ந்து முன்னெடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே கடந்த 3 தசாப்த கால இன அழிப்பு யுத்த கால பகுதியிலே ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினால், ஸ்ரீலங்கா அரச படைகளினாலே கைது செய்யப்பட்டும் கடத்தப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்ட நிலையில் அல்லது கொன்று குவிக்கப்பட்டு புதைக்கப்பட்டவர்கள் என்று சந்தேகிக்கக்கூடிய நபர்களுடைய மனித எலும்புக்கூடுகள் இப்பொழுது செம்மணியிலே வெளிவந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலே இந்த தமிழ் மக்கள் மீதான இந்த இன அழிப்பு விவகாரம் என்பது ஒரு புதிய ஒரு பூதாகார வடிவம் எடுத்திருக்கின்றது. தாயகத்திலும் உலகம் பூராகவும் வாழுகின்ற தமிழ் மக்கள் மத்தியிலே இந்த பொறுப்பு குரலுக்கு ஒரு சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கருத்து மேலெழுந்திருக்கின்றது. இந்த வேளையிலே நாங்கள் இந்த வரப்போகின்ற செப்டம்பர் கூட்டத்தொடரை மையப்படுத்தி எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய முயற்சியிலே நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே அரசியல் கட்சிகள் மற்றும் மனித உரிமைகளை மையப்படுத்தி செயல்படுகின்ற சிவில் அமைப்புகள் மற்றும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய அமைப்புகள் மற்றும் சில சர்வமத அமைப்புகளையும் இணைத்து ஒரு அவசர கலந்துரையாடல் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த கலந்துரையாடலுடைய நோக்கமானது இந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை மூடி மறைப்பதற்கு இந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படு வருகின்ற இந்த சூழலிலே அதற்கு இடமளிக்காமல் எங்கள் மீது, எங்களுடைய தேசத்தின் மீது, எங்களுடைய மக்கள் மீது புதிய ஸ்ரீலங்கா அரசு மேற்கொண்ட போர்க்குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், இன அழிப்பு குற்றங்கள் தொடர்பாக ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்துகின்ற நோக்கத்தோடு நாங்கள் எல்லோரும் கூட்டாக இணைந்து ஒரு கடிதம் ஒன்றை ஐநா மனித உரிமைகள் பேரவைக்கு அனுப்ப வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு அந்த கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது.
இடைநிறுத்தப்பட்ட செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நேற்று தினம் மீள ஆரம்பமாகின. இதன்போது 7 எண்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் அபிவிருத்தி பணிகளின் போது மனித எண்பு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தின் உத்தரவிற்கமைய கடந்த மே மாதம் 15ஆம் தேதி முதல் முதலாம் கட்ட அகழ்வு பணிகள் ஆரம்பமாகின. மொத்தமாக 9 நாட்கள் இடம்பெற்ற முதலாம் கட்ட அகழ்வு பணிகளின் போது 19 எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தன. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளை 45 நாட்கள் மேற்கொள்வது எனவும் 15 நாட்களுக்கு ஒருமுறை சிறிய இடைநிறுத்தல்களுடன் அகழ்வு பணிகளை மேற்கொள்வது எனவும் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தால் தீர்மானிக்கப்பட்டது. அதன் பிரகாரம் செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டம் முதல் 15 நாட்களுக்கான அகழ்வு பணிகள் கடந்த ஜூன் மாதம் 26ஆம் திகதி தொடக்கம் ஜூலை மாதம் 10ஆம் திகதி வரை தொடர்ச்சியாக நடைபெற்று இடைநிறுத்தப்பட்டன. முதலாம் கட்ட அகழ்வு மற்றும் இரண்டாம் கட்டத்தின் முதல் 15 நாட்கள் இடம்பெற்ற அகழ்வு என மொத்தமாக 24 நாட்கள் இடம்பெற்ற அகழ்வில் இருந்து 65 எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தன.
இந்த நிலையில் செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் 16ஆம் நாள் அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் ஆரம்பமாகின. நேற்றைய தினம் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 1 4 மனித எண்பு தொகுதிகள் பகுதியளவில் அடையாளம் காணப்பட்டன. மேலும் மனித புதைகுழிகள் இருக்கலாம் என சந்தேகத்தின் அடிப்படையில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட புதிய பகுதியான தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 2 3 மனித எண்பு தொகுதிகளும் அடையாளம் காணப்பட்டன. அதன் பிரகாரம் நேற்று தினம் மொத்தமாக 7 மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டன. செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை அடையாளம் காணப்பட்ட எண்பு தொகுதிகளின் மொத்த எண்ணிக்கை 72ஆக அதிகரித்துள்ளது. யாழ் நீதவான் ஏ. ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான ராஜ் சோமதேவாவின் தலைமையில் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் ஆணையாளர் பிராக் ரஹீம், காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் சட்டத்தரணி பூரணி மரியநாயகம், காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பான சட்டத்தரணி TVS Niranjan, சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினரும் அகழ்வு பணிகளின் போது முன்னிலையாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.